Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 2 ரோல் சிவன்கண் கூடைக்கு மெஷர்மெண்ட் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ இந்த கூடைக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலரும் எல்லோ கலரும் கலந்து இந்த கூடை வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ ரெட் கலரில் 26 ஒயரும் எல்லோ கலரை ரன்னிங் ஒயராக வச்சு நான் வந்து இந்த கூடை போட்டிருக்கேங்க. இந்த கூடை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு அடிப்பாகத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நார்மல் நாட்டில் தான் நான் போட்டிருக்கேன். நார்மல் நாட்டில் அடிப்பாகம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ரன்னிங் ஒயர் வச்சு நான் சிவன் கண் நாட்டில் வந்து நான் போட்டிருக்கேன். 6 அடியில் 26 ஒயர் வந்து கட் பண்ணி நான் போட்டிருக்கேங்க. இதுக்கு அகலத்தில் வந்து 12 வருஷம் வந்து நான் வச்சுருக்கேன். அகலத்தில் 12 லைன் வச்சதுனால உங்களுக்கு கூட ரொம்ப அகலமாகவே இருக்கும். உள்ளே நிறைய பொருள் உள்ளே வைக்க முடியும். இது மார்க்கெட் கொண்டு போகிறதுக்குலாம் இந்த கூடை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த கூடை மேலே ஹைட் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் 9 லைன் போட்டு ரெட் கலரில் 3 லைன் வந்து சென்டரில் பார்டர் மாதிரி கொடுத்துருக்கேங்க. மேலே ஒரு 10 லைன் வந்து எல்லோ கலரில் போட்டு இந்த கூடையை வந்து நான் முடிச்சிருக்கேன். இப்போ ஹைட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 22 லைன் வந்து நான் போட்டிருக்கேங்க. நடுவில் ரெட் கலரில் பார்டர் மாதிரி கொடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது இந்த கூடைக்கு. லேடர் not இல்லாமல் இந்த கூடை வந்து நான் போட்டிருக்கேன். லேடர் not இல்லாமல் போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கூடை சொருகுனதுக்கப்புறம் ஒயரெல்லாம் கூடை போட்டுட்டு கூடையை சொருகுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம ஹேண்டில் வைக்கும்போது அந்த லைன் நமக்கு மறைச்சிக்குங்க. அது வந்து ஹேண்டிலுக்குள்ளே போயிடும். இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். என்னோட வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Okay friends, thank you for வாட்சிங்.